வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தினம் ஒரு தேவாரம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று அப்பர் பெருமானின் அகத்துறை பாடல் ஒன்று. அதாவது இறைவனை நாயகனாகவும் தன்னை நாயகியாகவும் பாவித்து வணங்குகின்ற பழக்கம் அந்த காலம் தொட்டே தமிழகத்தில் இருந்து வருகிறது. அதை நாயகி பாவம் என்று வைணவர்கள் போற்றுவார்கள். அந்த அடிப்படையிலே இந்த சிவ அடியாரும் அதே பாணியை கையாண்டு இறைவனை நாயகனாக பாவித்து நாயகி ஒருவள் இறைவனை அடையும் வழியை காட்டுகிறார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. இது மகாகவி பாரதி எப்படி கண்ணனின் காதலன் என்று சொல்கின்ற மாதிரி ஒரு பக்தன் இறைவனை எப்படி படிப்படியாக அடைவது என்பதை இந்த பாடலிலே அகத்துறை பாணியிலே விளக்குகிறார் அப்பர் பெருமான். முதல்ல இறைவனுடைய திருநாமத்தை கேட்கிறார். அப்புறம் அவருடைய உருவத்தை பற்றி கேட்கிறார். அவன் எப்படி இருப்பார் அப்படின்னு கேட்கிறாப்புல. அப்புறம் எந்த ஊரில் இருப்பாங்கன்னு கேட்கிறாப்புல. பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள். அதெல்லாம் கேட்ட பிறகு அவன் மேலே பைத்தியமாயிடுறாப்புல, இறைவன் மீதே பைத்தியமாயிடுறாப்புல. பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனாள். அம்மா அப்பா எல்லாம் மறந்து போகுது. தான் அன்றாடம் கடைபிடிக்கும் பழக்க வழக்கங்கள் மறந்து போகிறது. தன்னையும் மறந்து போறா, தன்னுடைய பெயரை மறந்து போறா. அவளுக்கு ஒன்றே ஒன்றுதான் நினைவில் இருக்கிறது, அது இறைவனுடைய திருநாமம், இறைவன், அது மட்டுமே நினைவில் இருக்கிறது. எப்பேற்பட்ட உன்னத நிலை! இதை அப்பர் பெருமான் படம் பிடித்து காட்டுகிறார். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சியானாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. அது மனனம் செய்ய ஒரு இனிமையான ஒரு அகத்துறை பாடல். அதே சமயத்தில் இறைவன் மீது எப்படி பக்தி கொள்ள வேண்டும் என்பதற்கு இது வழிகாட்டுகிறது. முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவன் இருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெயர்த்தும் அவனுக்கே பிச்சி ஆனாள், அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றாள் அகலிடத்தார் ஆச்சாரத்தை, தன்னை மறந்தாள் தன் நாமம் கேட்டாள், தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே. இது போன்ற தேவார பாடல்களை தொடர்ந்து கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.